ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் அனுமார் அனுக்கிரகிப்பார். ஆஞ்சநேய சுவாமியின் விசேஷமே அலாதியானது. அவர் பக்தர்களுக்கு என்னென்ன அனுகிரகம் செய்கிறார் என்பதை பார்த்தால் அவருக்கு என்ன விசேஷம் என்று தெரியும். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். ஆஞ்சநேயரை ஸ்மரிப்பவர்களுக்கு அவர் என்னென்ன அனுகிரகிக்கிறார் என்று இந்த ஸ்லோகம் சொல்கிறது. புத்தி, பலம், புகழ், உறுதிப்பாடு, அஞ்சா நெஞ்சம், ஆரோக்கியம், விழிப்பு, வாக்குவன்மை இத்தனையும் தருகிறார் அவர். சாதாரணமாக இவையெல்லாம் ஒரே இடத்தில் அமையமே அமையாது. நல்ல புத்திமான ஆரோக்கியம் இல்லாமல் சோனியாக இருப்பான். பெரிய பலசாலி மண்டுவாக இருப்பான். இரண்டும் இருந்தாலும் கோழையாக பயந்தாங்கொள்ளியாக இருப்பான். எத்தனை திறமை இருந்தாலும் அவற்றை பிரயோகிக்கிற சுறுசுறுப்பு விழிப்பு இல்லாமல் சோம்பேறியாக இருப்பான். பெரிய அறிவாளியாக இருந்தாலும் தனக்கு தெரிந்ததை எடுத்துச் சொல்கிற வாக்குவன்மை இல்லாமல் இருப்பான். இந்த மாதிரி ஏறுமாறான குணங்கள் இல்லாமல் எல்லா ஸ்ரேயஸ்களையும் ஒரே இடத்தில் பொழிகிறார் ஆஞ்சநேயர். இதற்கு காரணம், சாதாரணமாக நாம் ஒரே இடத்தில் சேர்ந்து பார்க்காத குணங்கள், சக்திகள் அத்தனையுமே அவரிடமே பூரணமாக ஒன்று சேர்ந்திருக்கின்றன. நாம் எதிரெதிர் குணங்கள் என்று நினைப்பவை கூட அவரிடம் ஸ்வபாவமாகவே சேர்ந்திருக்கின்றன. உதாரணமாக, பெரிய பலசாலிக்கு வினயம் இருக்காது, பெரிய புத்திசாலிக்கு அகங்காரம் இல்லாத பக்தி இருக்காது. ஆஞ்சநேயரோ தேகபலம், புத்திபலம் இவற்றைப் போலவே வினயம், பக்தி இவற்றிலும் முதலாக நிற்கிறார். மகா சக்திமானாக இருந்தும் அத்தனை சக்தியும் ராமன் போட்ட பிச்சை என்ற அடக்கத்தோடு தனக்கு ஒரு பதவியும் கேளாமல் ராமதாசனாகவே இருந்தார். அப்படி அடிமையாக இருந்ததாலேயே நிறைந்து இருந்தார். பக்தி இருக்கிறவர்களுக்கே கூட அதில் ஞானத்தில் தெளிவு இல்லாமல் மூடபக்தியாகவோ முரட்டு பக்தியாகவோ இருப்பதுண்டு. ஞானமும் பக்தியும் வேறு வேறு என்றே அவர்கள் சண்டை கூட போட்டுக்கொள்வார்கள். ஆஞ்சநேயரோ ராமச்சந்திரமூர்த்தியின் பரம பக்தராக இருக்கும்போதே பரம ஞானியாகவும் இருந்தார். எப்படி தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்களை முன்னிட்டு உபதேசம் செய்கிறாரோ அப்படியே ஸ்ரீராமன் ஆஞ்சநேய சுவாமியை முன்னால் வைத்துக்கொண்டு ஞானோபதேசம் செய்கிறார் என்று வைதேகி சகிதம் என்ற ஸ்லோகம் சொல்கிறது.
அர்ஜுனனின் தேர்க்கொடியில் இருந்து கொண்டு கீதோபதேசத்தை நேரிலே கேட்டவர் அவர். பைசாச பாஷையில் கீதைக்கு தத்துவமயமான ஒரு பாஷ்யம் இருப்பதாகவும் அது ஆஞ்சநேயர் செய்தது என்றும் சொல்வார்கள். ஒன்பது வியாக்கரணமும் தெரிந்த நவ வியாக்கரண வேத்தா என்று ராமரே அவரை புகழ்கிற அளவுக்கு பெரிய கல்விமான். ஆனாலும் புத்தி பிரகாசம், சக்தி பிரபாவம் எல்லாவற்றையும் அடக்கிக் கொண்டு பக்தியிலேயே பரமானந்தம் அனுபவிக்கிறார். பக்தி என்பதால் லோக காரியத்தை கவனிக்காதவர் அல்ல. மகா பௌருஷத்தோடு போராடி அபலைகளின் அபலைகளை ரட்சித்தவர்களில் அவருக்கு இணை இல்லை. லோக சேவைக்கு அவரே உதாரணம். ஞானத்தில் உச்சநிலை, பலத்தில் உச்சநிலை, பக்தியில் உச்சநிலை, வீரத்தில் உச்சநிலை, கீர்த்தியில் உச்சநிலை, சேவையில் உச்சநிலை, வினயத்தில் உச்சநிலை, இப்படியெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிற ஸ்வரூபம் ஒன்று உண்டு என்றால் அது ஆஞ்சநேய சுவாமிதான். எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய பிரம்மச்சரியத்தை சொல்ல வேண்டும். ஒரு க்ஷணம் கூட காமம் என்கிற நினைப்பே வராத மகா பரிசுத்த மூர்த்தி அவர். தனக்கென்று எதுவுமே நினையாதவர். ஒரு காமனையும் இல்லாமல் ராமனுக்கு சேவை செய்தே நிறைந்து விட்டார். அவரை நம் சீமையில் பொதுவாக அனுமார் என்போம். கன்னட சீமையில் அவரே ஹனுமந்தையா. சித்தூருக்கு வடக்கே போய்விட்டால் ஆந்திரா முழுவதும் ஆஞ்சநேயலு என்பார்கள். மகாராஷ்டிரம் முழுக்க மாருதி மாருதி என்று கொண்டாடுவார்கள். அதற்கும் வடக்கில் மகாவீர் என்று சொல்வார்கள். ஆஞ்சநேயருக்கு ஈடு கிடையாது. அவரை ஸ்மரித்த மாத்திரத்திலேயே தைரியம் வரும், ஞானம் வரும், காமம் நசிந்து விடும். பரம வினயத்தோடு பகவத் கைங்கரியம் செய்து கொண்டும் எல்லோருக்கும் நல்லது செய்வோம். ராம் ராம் என்று எங்கெங்கே சொல்லிக் கொண்டிருந்தாலும், ரகுநாத கீர்த்தனம் எங்கே நடந்தாலும் அங்கெல்லாம் நம் கண்ணுக்கு தெரியாமல் ஆஞ்சநேயர் தாரை தாரையாக ஆனந்த பாஷ்பம் கொட்டிக்கொண்டு நின்று கேட்கிறார். இந்த காலத்தில் நமக்கு மற்ற எல்லா அனுகிரகங்களோடு முக்கியமாக அடக்கமாக இருக்கிற பண்பு ரொம்பவும் அவசியமாகப்படுகிறது. எத்தனை வந்தாலும் போதாமல் இப்போது நாம் உயர உயர துள்ளிக்கொண்டே இருக்கிறோம். இதனால் புது புது அதிருப்திகளை, குறைகளைத்தான் உண்டாக்கிக் கொள்கிறோம். துள்ளாமல் அடங்கி கிடந்தால்தான் ஈஸ்வர பிரசாதம் கிடைக்கும். அதுதான் நிறைந்த நிறைவு. நமக்கு ஆஞ்சநேயர் அனுகிரகம் பண்ண வேணும். அவரை பிரார்த்திப்பவர்களுக்கு ஒரு குறையும் இல்லை. லோகம் முழுவதும் தர்மம் பரவியிருக்க அவரையே பிரார்த்தனை பண்ணுவோம். அவருடைய சகாயத்திலேயே ராவணாதிகள் தோற்று ராமராஜ்யம் ஏற்பட்டது. அர்ஜுனனின் தேர்க்கொடியில் அவர் இருந்த விசேஷத்தால் பிறகு தர்மராஜ்யம் ஏற்பட்டது. பிற்காலத்தில் நம் தர்மம் பக்தி எல்லாம் நசிந்த போது ஆஞ்சநேய அவதாரமாக சமர்த்த ராமதாஸ் சுவாமி தோன்றித்தான் சிவாஜி மூலம் மறுபடி தர்மஸ்தாபனம் செய்தார். இன்னும் சகல தேசங்களிலும் தர்மமும் பக்தியும் ஏற்பட அவர் அனுகிரகம் வேணும். நாம் மனமுருகி பிரார்த்தித்தால் இந்த அனுகிரகத்தை செய்வார்.
ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய். இத்துடன் அனுமார் அனுகிரகிப்பார் என்ற இந்த அத்தியாயமும் நிறைவு பெறுகிறது. தெய்வத்தின் குரல் முதல் பாகமும் நிறைவு பெறுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.